சரிடி, அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு நான் தான், நீ தான் நான். நீ கோவப்படாம மட்டும் இரு, நீ என்ன சொன்னாலும் கேட்கறேன்டி.
இதெல்லாம் ஒரு கேமா? நான் உன்ன மாதிரிலாம் ரூடா ஹார்ஷால பிஹேவ் பண்ண மாட்டேன். ஸ்மூத்தா டீல் பண்ணுவேன்.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
சரி கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
ம்,
Hi D.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த? பிசி வந்தது?
ஆ, பிஸி வந்துச்சா? ஏ நீ
உண்மையை சொல்லு. ரம்யாவா? வைஷு தானே? எங்க நீ ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு.
ஏ லூசு. ம். ஹம். இப்ப என்ன ஸ்கிரீன்ஷாட் தானே வேணும்? அனுப்புறேன், பார்த்து தொலை.
இப்ப ஏன் கோவமா பேசுறா?
கோவமாலா இல்லடி.
நீ கோவமா தான் பேசுற.
இல்லடி.
நீ எப்படி பேசுவ எனக்கு தெரியாதா? நீ நீ லவ் you சொல்லு.
Love you.
நல்லா பாசமா சொல்லு.
Love you D.
Good boy Kevin.
ம்.
ஏதாச்சும் சொல்லுடா.
ம். ஆ.
ஏய், சைட் கேப்ல சௌமியாக்கு தான் டெக்ஸ்ட் பண்ற.
ஏய் லூசு கூ.
என்னம்மா
ஒன்னும் இல்லம்மா, யோசிச்சுட்டு இருந்தேன்.
யோசிச்சது போதும், ஏதாச்சும் சொல்லு.
ம். ஆ, இன்னைக்கு என்னாச்சுன்னா?
ஏய், ஒரே ஒரு நிமிஷம் இரு, பிரியா கூப்பிடுறா. ஹலோ பிரியா.